நீச்சல் கற்ற ஒரே மாதத்தில் தனது இரு கைகளை கட்டியபடி 28 மீட்டர் தூரத்தை 1.59 நொடிகளில் நீந்தி உலக சாதனை படைத்த 5 வயது சிறுவன் அசத்தல், குவியும் பாராட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் படுர் ஊராட்சியை சேர்ந்த விஜய் மற்றும் அருணா தம்பதியரின் மகன் 5 வயது ரக்ஷன். அதே பகுதியில் தனியார் பள்ளி ஒன்றில் LKG படித்து வருகிறார். நேற்று இவரது இரண்டு கைகளை பின்புறம் கட்டி கொண்டு நீச்சல் குளத்தில் நீந்தி புதிய உலக சாதனை படைத்தார். இரண்டு கைகளை பின்புறம் கட்டியவாறு நீச்சல் குளத்தில் 28 மீட்டர் தூரத்தை 1 நிமிடம் 59 நொடிகளில் கடந்து புதிய சாதனை படைத்தார். இந்த சாதனையை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் நிறுவனம் அங்கீகரித்தது. இந்த உலக சாதனையை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் Maintenance கலந்து கொண்டு சிறுவனுக்கு பதக்கங்களை அணிவித்து சான்றிதழ்களை வழங்கினார். இந்நிகழ்வில் தலைமை விருந்தினராக படுர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் மற்றும் மாற்றத்தை நோக்கி நிறுவன தலைவர் KAS சுதாகர் மற்றும் குடியிருப்பு பிரிவு தலைவர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்டோருக்கு பங்கு பெற்று நிகழ்வினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வினை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிர்வாகிகள் இலக்கியா மற்றும் அரவிந்த் ஆகியோர் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.
தண்ணி என்ன ரெக்கார்ட் பண்ணிருக்கேன்?
ஓகே சார், எல்லாருக்கும் வணக்கம் சார். நான் விஜய். நான் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன் சார். இவங்க என்னோடய ஒய்ஃபு. இவன் வந்து என்னோட சின்ன பையன் ரக்ஷன். UKG படிக்கிறாரு. திங்க் ரைட் அகாடமின்ற ஒரு ஸ்கூலில் இங்கே படிக்கிறாரு.
ஆக்சுவலாக இங்கே ஸ்விம்மிங் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 மந்த் ஆகுது. சரி, ஏன்னா அவன் ரொம்ப சுட்டியாக இருப்பான்றதுனால வந்து சரி அவனுக்கு முதல்ல ஸ்விம்மிங்கை நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் எதாவது போய் எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுனால அது விளையாட்டாக ஸ்டார்ட் பண்ணது தான். You won't believe, he learned swimming in 4 days. 4 நாளில் ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் இந்த தண்ணியில திருப்பி சுட்டித்தனத்தை காட்ட ஆரம்பிச்சு.
சார் சொல்லுங்க, என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கான் தம்பி?
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு படூர் ஊராட்சியில KS Tara Sudhakar and Sudhakar sir தலைமையில வந்து இங்க ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி நடந்திருக்கு. அருண் விஜய், மன்னிக்கணும், அருணா அண்ட் விஜய் தம்பதியருடைய மகன் ரக்ஷன் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உலக சாதனை பண்ணியிருக்காரு. என்னன்னா, பயிற்சி பெறாமல், அதாவது ஒரு முறையான ஒரு பயிற்சியாளர்கிட்ட பயிற்சி பெறாமல் சாதாரணமா இருந்தே வந்து இரண்டு கைகளை பின்புறமாக கட்டிக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிடத்துல வந்து கடக்க வேண்டிய ஒரு விஷயத்த வந்து 2 நிமிடத்தில் கடந்து ஒரு உலக சாதனை படைச்சிருக்காரு. இப்படி ஒரு உலக சாதனை வந்து உலகத்தில் நிகழ்வது இதுவே முதல் முறை. இந்த சாதனையை இன்னைக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு வந்து உலக சாதனையாக பதிவு செய்திருக்கு.
ஓகே, thank you. உங்கள் பேர் சார் என்ன வரைக்கும்?
ஜோசப் இளந்தென்றல், லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டோட நிறுவன தலைவராக இருக்கார்.
ஓ, thank you.
சார், என்ன Aim பண்ணி வந்தீங்க? 3 நிமிஷம் எய்ம் பண்ணி வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே சார், ஆக்சுவலி வந்து அவங்க பேரண்ட் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தது வந்து 3 நிமிடம் 17 நொடிகள் தான் வந்து அவங்க பயிற்சி.